வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு பிராப்தம். இந்த கதையை எழுதியவர் சங்கரசுப்பு அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1961. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். கதவை திறந்தவுடன் காலில் இடறியது தபால் உறை ஒன்று. முகம் மாறி விழுந்திருந்த அதை ஆவலுடன் அவசர அவசரமாக எடுத்து பார்த்தேன். விலாசம் எழுதியிருந்த கையெழுத்தை பார்த்ததும் பரந்த உற்சாகம் பறந்து போயிற்று. சுவாரஸ்யமே இல்லாமல் கடிதத்தை பிரித்து படித்தேன். நான் நினைத்த மாதிரியே கடிதம் முழுவதிலும் என் கல்யாணம் பற்றிதான் பேச்சு. மாம்பழத்தில் இருக்கும் வக்கீல் சந்தானத்தின் பெண் ஜானகியின் ஜாதகம் மிக நன்றாக சேர்ந்திருக்கிறதாம். பெண் கிளி மாதிரி இருக்குமா? நான் என்ன கூண்டா அதை பிடித்து போட்டுக் கொள்வதற்கு என்று குதர்க்கம் பேசாதே. பெண்ணை பார்த்துவிட்டு மேற்கொண்டு பேச வேண்டும். ஆகையால் நீ வரும் வெள்ளிக்கிழமை பெண்ணை போய் பார்த்துவிட்டு உன் அபிப்பிராயத்தை எழுது. உன் அத்திம்பேர் ஸ்ரீமான் சந்தானத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஸ்ரீமான் சந்தானமும் உனக்கு நேரே கடிதம் எழுதுவார். இந்த தடவை என் பேச்சை தட்டமாட்டாய் என்று நம்புகிறேன். இம்முறையும் என்னை உதாசீனம் செய்யும் எண்ணம் இருந்தால் உனக்கு அக்காள் என்று ஒருத்தி இருக்கிறாள் என்பதை மறந்துவிடு. தமக்கையின் கடிதத்தை படித்ததும் ஒரு பக்கம் அவள் மீது அனுதாபம் ஏற்பட்டது. மற்றொரு பக்கம் சிரிப்பு வந்தது. அவளை குறை கூறுவது சரியில்லை. நான் என் தாயின் வயிற்றிலிருந்து வெளிவந்து கண் திறந்த நாள் முதல் என்னை பேணி வளர்த்தவள் அவள். சொந்த மகனுக்கு மேல் என் மேல் பற்று. நான் 30 வயதை கடந்தும் கல்யாணம் செய்து கொள்ளாதது அவளுக்கு பெரிய குறை. கடிதத்தை உரையினுள் இட்டுவிட்டு, எதுவும் நடக்க வேண்டுமென்றால் நாம் அதை மாற்றுவதற்கில்லை. விதி வழியை யாரோ அறிவார். சரி, உன் விருப்பப்படியே பெண்ணை போய் பார்க்கிறேன் என்று கையில் இருந்த தபாலுக்கு பதில் பகிர்ந்து கொண்டே நாற்காலியை விட்டு எழுந்தேன். வெள்ளிக்கிழமை வந்தது. வரப்போகும் தலைவலியை பார்ப்பதற்காக லீவு தேவை என்ற உண்மை காரணத்தை லீவு மனுவில் எழுதாமல் வயிற்று வலி என்ற பொய் காரணத்தை எழுதி தபாலில் போட்டுவிட்டு மாம்பழம் நோக்கி கிளம்பினேன். மாம்பழம் ஸ்டேஷனில் என்னை சந்திப்பதாக சொல்லி ஸ்ரீ சந்தானம் எழுதிய கடிதத்தை நினைவாக எடுத்துக்கொண்டு மாம்பழம் ரயில் நிலையத்தில் மின்சார ரயில் வண்டி நின்றுவிட்டு கிளம்பியவுடன் தான் மாம்பழம் ஸ்டேஷன் வந்துவிட்டதை உணர்ந்தேன். உடனே அவசர அவசரமாக ஓடும் ரயிலிலிருந்து குதித்துவிட நினைத்து ஒன்றன் பின் ஒன்றாக கால்களை லாவகமாக பிளாட்பாரத்தில் பதிய வைத்து இறங்க திட்டமிட்டது வாஸ்தவம்தான். ஆனால் வண்டியின் வேகம் மீறிவிட்டதே. பிளாட்பாரத்தில் குதித்த நான் பாரமாய் விழுந்துவிட்டேன். உடலெங்கும் எக்கச்சக்கமாய் அடி. மண்டையிலிருந்து ரத்தம் கசிந்து முகமெல்லாம் வழிந்தது. முழங்கால்களிலெல்லாம் சிராய்ப்பு. வலது கையில் வலி தாளவில்லை. எலும்பு முறிந்து விட்டதோ என்ற சந்தேகம் வந்து ஆராய்கையில் கையை தூக்கவே முடியவில்லை. ரத்தம் அதிகமாக வெளிப்பட்டு விட்டதால் உட்கார முடியவில்லை. அப்படியே தலை சுற்றி கீழே விழுந்தேன்.
கண்களை திறந்தபோது கட்டுகளுடன் ஒரு கட்டிலில் படுத்திருந்தது புரிந்தது. மாம்பலம் ரயில் நிலையத்துக்கு அருகில் இருக்கும் ஒரு நர்சிங் ஹோமில் படுத்திருக்கிறேன் என்பது எனக்கு மருந்து வைத்து கட்டிய நர்ஸு மூலம் தெரிந்தது. அருகில் சர்க்கார் இலவச ஆஸ்பத்திரி எதுவும் இல்லாத காரணத்தினால் மாம்பலம் ஸ்டேஷன் மாஸ்டர் அங்கே என்னை கொண்டு சேர்த்திருக்கிறார். அந்த மட்டும் அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டவன். டாக்டர் வந்தார். நல்ல வேளை உங்களுக்கு பலத்த அடி எதுவும் படவில்லை, தப்பிச்சிங்க. ஓடும் ரயிலிருந்து யாராவது குதிப்பாங்களா? அப்படி என்ன முகூர்த்தம் தட்டுக்கெட்டு போய்விட்டது என்று கேட்டுக்கொண்டே வலிக்க வலிக்க ஒரு ஊசியை குத்தினார். அவர் என்ன கண்டார்? முகூர்த்தம் என்ற ஒன்றை ஏற்பாடு செய்வதற்காகத்தான் பெண் ஒருத்தியை பார்க்க சென்று கொண்டிருந்தேன் என்பதை. பெண் பார்ப்பது என்ற தொடர் மனதில் பட்டதும் எனக்கு எரிச்சல் வந்தது. ஒரு பெண்ணை பார்க்க போகும் முன் இப்படி ஒரு பெரிய விபத்து என்றால் அந்த பெண்ணை கல்யாணம் செய்து கொண்ட பிறகு எவ்வளவு பெரிய விபத்தை சந்திக்க வேண்டி வருமோ? உடனே எனக்கு என் தமக்கை பார்த்துவிட்டு வரும்படி எழுதியிருந்த பெண்ணின் மீது வெறுப்பு ஏற்பட்டது. அந்த வெறுப்பில் நர்ஸு கொடுத்த கசப்பு மருந்து கூட கசப்பாய் படவில்லை. நர்ஸு போனதும் வாசலை பார்த்து படுத்து கொண்டிருந்தேன். அப்போது திடீரென்று என்னை திகைக்க வைக்கும்படி கன அவசரமாய் ஒரு பெண் உருவம் என் அறைக்குள் நுழைந்தது. என்னை பார்த்ததும் பார்க்க கூடாததை பார்த்து விட்டது போல், ஓ மன்னிக்கவும், அறை தவறி வந்து விட்டேன் என்றுதான் அறை தவறி வந்து விட்டதை தவறு என்று உணர்ந்து அதற்காக நான் உண்மையிலேயே வருந்துவதை முகபாவத்தில் ஒரு வினாடிக்குள் காட்டிவிட்டு அதற்காக தான் உண்மையிலேயே வருந்துவதை முகபாவத்தில் ஒரு வினாடிக்குள் காட்டிவிட்டு ஓடி போய்விட்டாள். மின்னல் வெட்டி விட்டு மறைந்தாற் போல் இருந்தது. நான் ஒரு வினாடிதான் அவளை பார்த்தேன். இருந்தாலும் அந்த குறுகிய காலத்தில் அவள் அழகை அளந்து விட்டேன். நல்ல உயரம், உயரத்துக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பருவம், பருவத்துக்கேற்ற உரிதான ஒயில், அசூயைப்படும்படியான நிறத்தோடு கூடிய அழகான முகம், அதில் அழகாய் சீரான மூக்கு, சீதளமான கண்கள், மென்மையான காதுகள், தாமரை மொக்கே போன்ற வாய். அவள் பேசியது ஒரு சில வார்த்தைகள்தான் என்றாலும் அவள் வாயில் வரிசை கட்டியிருந்த சீரான வெண்பற்கள் வெளியே தெரிய அவை போதுமானவையாக இருந்தன. நெற்றியின் மேலே பிரிந்த வகுடின் இருபுறமும் பிரிந்த கருநிற கேசம் இரு நீண்ட பின்னல்களாய் தொங்கி பின்தலையை பின்னங்கால்களுக்கு இழுத்தன. அவள் உருவத்தை வர்ணித்ததும் அவளை மறுபடியும் பார்க்க மாட்டோமா என்ற தவிப்பு வந்துவிட்டது. என் ஏக்கம் வீணாய் போகவில்லை. அடுத்த நாள் காலை அந்த பெண் என் அரைவாசல் வழியே போனாள். போகும்போது என் அறைக்குள் பார்வையை வீசி பார்த்து கொண்டே போனாள். என்னை பார்த்து புன்னகை புரிந்து கொண்டு போனதாக படவே நான் அவளை புன்னகையுடன் பார்க்க முயன்றேன். ஆனால் அவள் அதற்குள் மறைந்து விட்டாள். அறையின் வாசலை எவ்வளவு சிறிதாய் உருவாக்கியிருக்கிறார்கள்.
மறுபடியும் அவள் தரிசனம் கிடைக்க 24 மணி நேரம் தவங்கிடக்க வேண்டுமே என தவித்தேன். தவிப்பு அரை மணி நேரம்தான். ஏனெனில் அரை மணி அவகாசத்துக்கு பிறகு மறுபடியும் அவள் என் அரை வாசல் வழியே போனாள். அவளை கூப்பிட்டு பேசிவிட துடித்தது உள்ளம். துடித்த உள்ளத்துக்கு எந்த தைரியமும் இல்லை. முன்பின் தெரியாத பெண்ணுடன் அவ்வளவு சுலபமாக பேசிவிட முடியுமா என்ன? ஆகவே நான் ஒரு தீர்மானத்துக்கு வந்தேன். இன்னொரு முறை அந்த பெண் என் அறை வெளியே போகும்போது டாக்டரும் நர்ஸும் அருகில் இல்லாத போது டாக்டர் டாக்டர் என்று கூக்குரலிடுவது. அது கேட்டு ஒருவரும் இல்லாதது கண்டு அவள் ஓடி வந்து என்ன வேண்டும் என்று கேட்கிறாளா இல்லையா என்று பார்ப்பது என் திட்டம். திட்டம் சரிதான். அந்த பட்டாம்பூச்சி என் திட்டத்தின் வட்டத்துக்குள் சிக்குவாள் என்பது என்ன உறுதி? முயற்சி உடையார்தான் இகழ்ச்சி அடைவார்களாமே. முதல் நாள் திட்டப்படி காலை 8 மணியிலிருந்து அந்த பெண்ணின் வருகைக்காக தவம் கிடந்தேன். அவள் வருகை தரும்போது டாக்டரும் நர்ஸும் கூப்பிடும் தூரத்தில் இருக்கக்கூடாதே என்று வேண்டிக் கொண்டேன். அவர்கள் இருவரும் இல்லாத போதெல்லாம் எப்படி கத்த வேண்டுமென்று ஒத்திகை பார்த்து கொண்டே இருந்தேன். மணி 9:15க்கு அந்த மாதரசி என் அறை பக்கம் வந்தாள். அவ்வளவுதான், ஆதி மூலமே என கத்தியதாமே யானை ஒன்று. அதைவிட உரக்க டாக்டர் டாக்டர் என்று கத்தினேன். ஆகா, என் திட்டமே திட்டம். என் கத்தல் பொத்தலாகி விடவில்லை. அந்த பெண் என் அறைக்குள் எட்டி பார்த்துவிட்டு இதோ கூப்பிடுகிறேன் என்றாள். வேண்டாம் என்றேன். ஏன் அப்படி சொன்னேன் என்று எனக்கு அப்பொழுது புரியவில்லை. இப்போது கூப்பிட்டீர்களே என்று இடது காதையை தடவிக்கொண்டாள். சமய புத்தி பதிலை தயாராக வைத்திருந்தது. தண்ணீர் வேண்டும், தாகமாயிருக்கிறது என்றேன். இதோ நான் தருகிறேன். என் கட்டில் அருகே இருந்த வலை அலமாரி மேலிருந்த செம்பிலிருந்து தண்ணீர் எடுத்து கொடுத்தாள். வாங்கி வலுக்கட்டாயமாக குடித்தேன். அவளை அவள் அழகை அல்லவா பருகினேன். உங்களுக்கு மிகவும் நன்றி என்று தம்ளரை அவளிடம் நீட்டினேன். அதை வாங்கி தண்ணீர் செம்பை மூடிவிட்டு நான் வருகிறேன் என்று கூறிவிட்டு நகர்ந்தாள். நீங்கள் இங்கே தினமும் வருவீர்களோ? ஏன், நாளைக்கு டாக்டருக்காக கத்துவீர்களோ? இல்லை, 4-5 நாட்களாய் தொடர்ந்து வருகிறீர்களே என்பதனால் கேட்டேன். என் சிநேகிதி ஒருத்திக்கு உடல்நிலை சரியில்லை. அவளும் இந்த நர்சிங் ஹோமில் தான் இருக்கிறாள். இங்கிருந்து 6வது அறை. அவளை பார்ப்பதற்கே தினமும் போய் வருகிறேன். அடடா, அப்படியா என்று அனுதாபப்பட்டவன் போல் பாவனை செய்தேனே ஒழிய நான் நர்சிங் ஹோமிலிருந்து கிளம்பும் முன் அவள் சிநேகிதியின் உடல்நிலையில் குணம் எதுவும் காணக்கூடாதே என்று பிரார்த்தித்து கொண்டேன். அவளுக்கு என்ன உடம்பு? வயிற்றில் ஏதோ கோளாறு. இப்பொழுது எப்படி இருக்கிறார்? தேவலை, இன்னும் ஒரு வாரமாவது இங்கு இருக்க வேண்டுமாம். அந்த மாதிரி வாசகத்தை தானே நான் வேண்டி நிற்கிறேன். ஓஹோ, அதற்கென்ன, உடம்பு குணமடைவதுதானே முக்கியம். நான் கூட இங்கு இன்னும் ஒரு வாரம் தங்க வேண்டியிருக்கும். அப்படியா? உங்களுக்கு எப்படி அடிபட்டது? ஒரே கட்டுகளாக இருக்கிறதே என்றாள். ரயிலிலிருந்து கீழே விழுந்து விட்டேன்.
ரயிலிலிருந்து கீழே விழுந்து ஓர் ஆத்மா இன்னும் உயிருடன் இருக்கிறதே என்று வியப்புற்றது போல் ஆச்சரியம் மேலிட்டவளாய் பார்த்துவிட்டு, ஆ, அப்படியா? தப்பித்தது யார் அதிர்ஷ்டமோ என்றாள். எல்லாம் பெருமாள் கிருபை. சரி, நான் போய் வருகிறேன். சாயங்காலம் வரமாட்டீர்களா? பிடில் வாத்தியார் வந்து விடுவார். பிடில் சொல்லி கொள்கிறீர்களா? ஆமா என்று மொழிந்துவிட்டு புன்னகை புரிந்து கொண்டே போனாள். ஏதோ புத்தகம் ஒன்றை படித்துக் கொண்டிருந்தேன். அரைவாசலில் நிழல் ஆடியது. பார்வையை புத்தகத்திலிருந்து திருப்பினேன். அந்த பெண்தான் நின்று கொண்டிருந்தாள். அட, சாயங்காலம் வரமாட்டேன் என்றீர்களே. பிடில் வாத்தியார் ஊருக்கு போயிருக்கிறார். ஓஹோ, உங்களுக்கு உடம்பு தேவலையா? உடம்புக்கென்ன, மண்டையில் தான் பலமான காயம். அது ஆற நாளாகும் போல் இருக்கிறது. இன்று தையலை பிரித்தனர். ஆமா, ரயில்ல இருந்து நீங்க எப்படி விழுந்தீங்க? விழவில்லை, ஓடும் ரயில்ல இருந்து கீழே குதித்தேன். என்ன விரக்தியோ? விரக்தி இல்லை, உங்களிடம் சொன்னால் என்ன? மாம்பலத்தில் யாரோ வக்கீல் சந்தானமாம். அவர் பெண்ணை பார்க்க தாம்பரத்திலிருந்து வந்தேன். மாம்பலம் ஸ்டேஷனில் நின்றுவிட்டு ரயில் கிளம்பியதும் நான் இறங்குமிடம் வந்ததே என உணர்ந்தேன். உடனே அவசரமாக இறங்க முயன்றேன். முயற்சி இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. பெண் பார்க்க வந்தீர்களா என்று கேட்டுவிட்டு லேசாக சிரித்தாள் அவள். என் ஆயுளில் பெண் பார்க்க போனது இதுதான் முதல் தடவை. அதுவும் என் தாய்க்கு மேலான தமக்கையின் மன திருப்திக்காக சென்றேன். அதன் பலன் இது. ஆனால் அதுவும் ஒரு விதத்தில் நல்லதாய் போயிற்று. உங்களை சந்திக்க முடிந்ததே. உங்கள் நட்புக்கு பாத்திரமாகிவிட்டேனே. காயங்கள் குணமடைந்ததும் அந்த பெண்ணை பார்க்க போவீர்களா? அந்த பெண்ணையா? நானா பார்க்கவா? இனிமேலா? ம்ஹும். பெண்ணை பார்க்க போகும் முன்னே ஒரு பெரிய விபத்துக்கு ஆளாக நேரிட்டது. போய் பார்த்துவிட்டு வந்தால் என்ன காத்திருக்குமோ? அப்படியென்றால் அந்த பெண்ணை இனிமேல் பார்க்க போவதில்லை. உங்கள் முடிவு சரியில்லை என எனக்கு படுகிறது. நீங்கள் ரயிலிருந்து குதித்து அடிபட்டு கொண்டால் அதற்கு அந்த பெண்ணா பிணை? உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? உங்களுக்கு கதை சொல்லக்கூட தெரியுமா என்றான். அவசியத்துக்கு அவசரத்துக்கு தெரியும். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அவன் ஒரு நாள் காலையில் எழுந்ததும் தன் அரண்மனை சாளரத்தில் வழியே வெளியே பார்த்தான். அப்போது கீழே வீதியில் சிந்தியிருந்த பட்டாணிகளை பொறுக்கிக் கொண்டிருந்த ஒரு பிச்சைக்கார சிறுவன் அவன் கண்ணில் பட்டான். அந்த சிறுவனும் அப்போது அரசனை பார்த்தான். அந்த சிறுவன் பட்டாணிகளை பொறுக்கிக் கொண்டிருந்ததை சுவாரஸ்யமாய் பார்த்து கொண்டிருந்த அரசன் கையில் திடீரென்று அடித்த காற்று சாளர கதவை தள்ளி காயம் உண்டாக்கிவிட்டது. உடனே அரசனுக்கு கோபம் வந்துவிட்டது. சேனாதிபதியை கூப்பிட்டு தான் அந்த பிச்சைக்காரனின் முகத்தில் விழித்ததனால்தான் தனக்கு காயம் ஏற்பட்டது என கூறி பிச்சைக்கார சிறுவனை இழுத்து வர சொன்னான்.
இன்று காலை உன் முகத்தில்தான் முதலில் விழித்தேன். அதன் பலன் என் கையில் காயம் ஏற்பட்டு விட்டது. ஆகையால் உன்னை தூக்கிலிடப் போகிறேன் என்றான் மன்னன். சிறுவன் சொன்னான், ஆறு போவதே போக்கு, அரசன் சொல்வதே வழக்கு. இருப்பினும் நான் ஒன்று கூற விரும்புகிறேன். என்ன என்று கேட்டான் அரசன். நீங்கள் என் முகத்தில் விழித்ததற்கு உங்களுக்கு ஓர் அங்கத்தில் சிறு காயம் ஏற்பட்டது. ஆனால் உங்கள் முகத்தில் விழித்த எனக்கோ தலையே போகப் போகிறது. இது எது தேவலை என்று கேட்டான் சிறுவன். சிறுவன் கூற்றை கேட்டதும் அரசன் அயர்ந்து போய்தான் அவசரப்பட்டு அறிவின்றி செய்யவிருந்த தவறுக்கு வருந்தினான். பிறகு சிறுவனிடம் மன்னிப்பு கோரி அவனுக்கும் பொன்னும் மணியும் வழங்கினான். அதுபோல்தான் இருக்கிறது உங்கள் தீர்மானம். நீங்கள் பெண் பார்க்க கிளம்பியதால் உங்களுக்கு அடிபட்டது என்று நினைத்து அந்த பெண்ணை இனி பார்க்காதிருக்க முடிவு செய்திருக்கிறீர்கள். ஒரு பாவமும் அறியாத அந்த பெண்ணின் வாழ்வே இனி பாழாகிவிடுமே. அடடே, அதற்குள் அந்த பெண்ணுக்கு நான் தான் கணவன் என்று நிச்சயமாகிவிட்டது போலல்லவா பேசுகிறீர்கள்? யார் கண்டார்கள்? பிராப்தம் அப்படியும் இருக்கலாமே. நீங்கள் ஒரு பெண், மற்றொரு பெண்ணுக்காக பரிந்து பேசுவது வாதாடுவது இயல்பு. நான் நியாயம் பேசுகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நீங்கள் பார்க்கவிருந்த பெண்ணை கட்டாயம் சென்று பார்க்க வேண்டும். பார்த்தாலும் பிடிக்கும் என்பது என்ன நிச்சயம்? அது பார்த்து பிறகல்லவா தெரியும். இதோ பாருங்கள், உங்களுக்கு விபத்து ஏற்பட காரணம் நீங்கள் பார்க்கவிருந்த பெண் என்று எண்ணிருக்கிறீர்கள். அது தவறான எண்ணம். தவிர ராமர் சீதையை கல்யாணம் செய்து கொள்ளும் முன் அரக்க அரக்கியரை அழிக்க வேண்டியிருந்தது, வில்லை வளைக்க வேண்டியிருந்தது. அம்மாதிரி நீங்களும் உங்களுக்கு வரப்போகும் பெண்ணுக்காக ஒரு விபத்தை சந்திக்க வேண்டியிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும் என்றாள் அந்த பெண். உங்கள் பெயர் என்ன? கினஜா. கினஜாவா என்று சுவாரஸ்யம் குறைய கேட்டேன். ஏன் நீங்க பார்க்கவிருந்த பெண் நான் தானோ என்று சந்தேகம் வந்துவிட்டதோ? நான் பெயரை திரித்து சொல்லிவிட்டேனோ என்று நினைக்கிறீர்களோ? அப்படி இல்லை என்று சொன்னேனே ஒழிய ஸ்ரீமான் சந்தானத்தின் பெண் ஜானகியாய் அவள் இருக்கக்கூடாதா என்று ஏங்கியவன்தான் நான். சரி, நான் விடை பெற்றுக் கொள்கிறேன். ஞாபகம் இருக்கட்டும், காயங்கள் குணமானதும் அந்த பெண்ணை போய் பார்த்துவிட்டு அவளையே கல்யாணம் செய்து கொள்ளுங்கள் என்று மொழிந்துவிட்டு என் பதிலுக்காக காத்திராமல் வழக்கமாக பிரியும் போது வழங்கும் புன்னகையை கூட தராமல் போய்விட்டாள். நான் பெருமூச்செறிந்தேன். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விட்டது போல் உணர்ந்தேன். எதற்கும் பிராப்தம் வேண்டாமா என்று எனக்கு நானே சமாதானம் செய்து கொண்டேன். பிறகு மறுநாள் காலை கினஜா வந்ததும் அவள் உள்ளத்தை தெரிந்து கொள்வது என நிச்சயித்தேன். மறுநாள் காலை கினஜா வருவாள் வருவாள் என்று அவள் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தேன். காலையில் நர்ஸு கொடுத்த காஃபியை கூட வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். கிரிஜாவின் நினைவே உள்ளத்தை நிறைத்திருந்ததால் எதுவும் பிடிக்கவில்லை. ஆனால் என்ன ஏமாற்றம்! அன்று கினஜா வரவில்லை. அன்று மட்டுமல்ல, அதற்கடுத்த 2 நாட்களும் கூடதான்.
அவள் ஏன் வரவில்லை என்று எனக்கு புரியவில்லை. அந்த பெண்ணையே போய் பார்த்துவிட்டு கல்யாணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு போனாளே. ஒருவேளை நான் இவளிடம் என் மனதை பறிகொடுத்து விட்டேன் என்பதை தெரிந்து கொண்டு மற்ற பெண்ணின் வாழ்வில் தான் குறுக்கிடக்கூடாது என்ற எண்ணத்துடன் போய்விட்டாளோ என்று புரியாமல் குழம்பினேன். 2 தினங்கள் கழித்து என்னை நர்சிங் ஹோமிலிருந்து விடுதலை செய்தார்கள். நேராக வீட்டுக்கு விரைந்தேன். வீட்டுக்குள் நுழைந்ததும் 4-5 கடிதங்கள் தரையில் சிதறி கிடந்தன. என் வருகைக்காக காத்திருந்தன. பெண்ணை பார்த்தாயா? பிடித்திருக்கிறதா? ஏன் கடிதமே எழுதவில்லை? உடனே பதில் போடு. இன்னும் 2 தினங்களில் பதில் வராது போனால் நானே அங்கு வந்து எல்லாவற்றையும் முடிவு செய்து விடுவேன். என் தமக்கையின் கடிதங்களுக்கு என்ன பதில் எழுதுவதென தெரியாமல் திகைத்தேன். கிரிஜாவை பார்த்த பிறகு ஸ்ரீமான் சந்தானத்தின் பெண்ணை போய் பார்க்கவே பிடிக்கவில்லை. அந்த எண்ணமே வேப்பங்காயாய் கசந்தது. இருந்தாலும் என் அக்காளின் மனதை நோகடிக்க பயந்தேன். ஆகையால் பெண்ணை போய் பார்த்துவிட்டு பிடிக்கவில்லை என்று தபால் எழுதி போடுவதென முடிவுக்கு வந்தேன். அன்று மாலை சுமார் 4 மணிக்கு வக்கீல் சந்தானத்தின் வீட்டுக்கு சென்றேன். தான் யாரென்று தெரிவித்ததும் வக்கீல் திகைத்து போனார். இருந்தாலும் சமாளித்து கொண்டு என்னை வரவேற்றார். பெண் வந்தாள் என்னை நமஸ்காரம் செய்வதற்கு. அவளை பார்த்தேன். பார்த்ததும் திடுக்கிட்டு போனேன். என்ன, கிரிஜாவா? கண்களை கசக்கிக் கொண்டு மறுபடியும் பார்த்தேன். ஆமாம், அவளேதான். நர்சிங் ஹோமில் என் நட்புக்கு ஆளான பெண் திலகம்தான். நான் திகை பூண்டை மிதித்தவன் போல் தடுமாறுகையில் பிடிலில் ஒரு கீர்த்தனம் வாசிக்க சொல்லட்டுமா என்று வினவினார் வக்கீல். வேண்டாம், நான் உங்கள் பெண்ணுடன் ஒரு நிமிஷம் தனியே பேசலாமா, அனுமதிப்பீர்களா என்று கேட்டேன். ஸ்ரீமான் சந்தானத்துக்கு புரியவில்லை என் பேச்சு. இந்த காலத்து பசங்களுக்கு நாகரிகம் நிறைய தைரியத்தை தந்திருக்கிறது என்று நினைத்தது போல் ஒரு நிமிஷம் தயங்கிவிட்டு, ஓஎஸ், அதற்கென்ன என்று சொல்லிவிட்டு வெளி வராண்டாவுக்கு போனார். அவரை அடுத்து அங்கு குடியிருந்த மற்ற இருவரும் போனார்கள். அவர்கள் போனதும் தனியே இருந்த கிரிஜாவை நோக்கி, உங்களுக்கு பொய் நிறைய பேச தெரியும் போலிருக்கிறதே, வக்கீல் தம் பெண்ணையும் தன் வழியிலேயே வளர்த்திருக்கிறார் போலும் என்றேன். நான் என்ன பொய் சொன்னேன்? நர்சிங் ஹோமில் என்னிடம் உங்கள் பெயர் கிரிஜா என்று ஏன் பொய் சொன்னீர்கள்? அன்றே நீர் பார்க்க போகும் வக்கீல் சந்தானத்தின் பெண் ஜானகிதான் நான் என்று ஏன் சொல்லவில்லை? சொல்லியிருந்தால் நீங்கள் பார்க்க போவதில்லை என்று தீர்மானித்த பெண்ணின் கதி என்னாவது? உண்மையில் நீங்கள் என் பேச்சை கேட்டு மனம் மாறி முதலில் பார்க்க கிளம்பின பெண்ணை பார்க்க போகிறீர்களா இல்லையா என்பதை அறியத்தான் பொய் சொன்னேன். ஆனால் பெயரை தலைகீழாக சொல்லிவிட்டேனே என்று சந்தேகித்தீர்களா என்று எங்கள் அப்பன் குதிரைக்குள் இல்லை என்னும் தினசில் பூடகமாய் கேட்டேனே, அதில் நீங்கள் என்னை யாரென்று தெரிந்து கொண்டு விடுவீர்கள் என நினைத்தேன். ஓஹோ, அப்படியா? இப்போதுதான் புரிகிறது. கினஜாவை தலைகீழாக படித்தால் ஜானகி. இப்போது புரிகிறதா? ஜானகியும் கினஜாவும் ஒன்றுதான். புரிகிறது என்று அவள் புத்தியை வியந்து கொண்டே அவளை செல்லமாக தொட விழைந்தேன். அப்பாவிடம் பேசுவதற்குத்தான் அனுமதி வாங்கியிருக்கிறீர்கள், ஞாபகம் இருக்கட்டும், அப்பா ஒரு வக்கீல் என்று சொல்லி சிரித்து கொண்டே மானாய் மறைந்து விட்டாள் என் ஜானகி.
இதோடு இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம comment செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.